இல்லைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நாலாயிரம் ரூபாயா? அப்போ நோயாளி திணறு வரல, அதுக்காக வேண்டிய ஆரம்ப நிலையில் உள்ளதுன்னு எழுதிடுறான. அதை வச்சுக்கிட்டு இவன் வைத்தியத்தை ஆரம்பிக்கிறானா பன்னி காய்ச்சலுக்கு. சரிதானா? ஆகையினால மருத்துவங்கிறது முழுதும் வணிகமாகிவிட்ட நிலையில் மாறன்ஜி என்ன செய்கிறாரு, முளைக்கட்டின பயிரையும் இந்த கருவேப்பிலை சாறையும் கொடுத்து நெல்லிச்சாறையும் கொடுத்து உங்களை குணப்படுத்திக்கிட்டு போயிட்டே இருக்கிறாருன்னு. சரிதானா? இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த பாசிப்பயிர் இருக்குது, உளுந்து இருக்குது, அது முழுசாக இருக்கும்போது எவ்வளவு சத்து இருக்குதோ அதை விட அது முளை வரும்போது கொஞ்சம் சத்து கூட வந்துடுது. சரிதானா? அப்போ இதை எல்லாரும் செஞ்சுக்கலாம். அல்லது சிவகாசி முழுவதும் எங்கெங்கெல்லாம் சாத்தியம்.